வணக்கம் நண்பர்களே. நாம் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யறதுக்கு முதல்ல நேரம் நல்லா இருக்கா, இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் எந்த ஒரு காரியமும் வந்து நாம் செய்யணும். அப்படி செய்கிற போது அந்த காரியங்கள் வந்து நமக்கு நன்மையை தரும், வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் அந்த நல்ல நேரமா அப்படின்னு பார்க்கறதுக்கு சில அளவுகோல்லாம் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளில் எந்த நேரம் சரியில்லாத நேரம் அல்லது போதாத நேரம் அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அந்த நேரத்தில் வந்து நம்ம எந்த ஒரு நல்ல காரியமுமே செய்யக்கூடாது. குறிப்பாக வந்து பஞ்சாங்கத்தில் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், ராகு காலம், emakandam, குளிகை, artha piraharanan, காலன் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு விதமான கோள்களை பற்றி பார்த்துருந்துருக்கலாம். சரிங்களா? சரி, இதுல இந்த அஞ்சுலையுமே சுபகாரியங்கள் செய்யலாமா அப்படின்னா சில இதுல சுபகாரியம் செய்யலாம், சில இதுல வந்து சுபகாரியம் வந்து செய்யக்கூடாது. அதுல முதல்ல ராகு காலத்தை பார்ப்போம். ராகு காலம் அப்படிங்கிறதே வந்து கெடுபலனை தரக்கூடியது தான். ராகு காலம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒன்றரை மணி நேரம் இருக்கும். பொதுவாகவே ராகு திசை நடந்தாலே யார் ஒருவருக்கும் அந்த திசை வந்து நல்லது செய்யாது. ராகு திசை நடக்கிற போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க யாரா இருந்தாலும். அப்ப அந்த ராகு காலம்ங்கிறதே நல்ல காரியத்துக்கு உகந்தது அல்ல அப்படிங்கிறது தான் நாம முடிவு செய்யணும். ஜோதிட சாஸ்திரமும் அப்படிதான் சொல்லுது. அதனால ராகு காலத்துல எந்த ஒரு சுபகாரியமுமே நாம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அந்த காரியங்கள் நல்லபடியா வந்து நடக்காது, எதிர்காலத்துல நன்மையான பலன்களை வந்து தராது. ராகு காலத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா, ராகு திசை நடக்கிறவங்க, ராகு புத்தி நடக்கிறவங்க ராகு கால பூஜைகள் வந்து செய்யலாம். அப்படி பூஜை செய்யறதுக்கும் உகந்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல ராகு பூஜை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலரை டு ஆறு அந்த நேரத்தில் ராகு காலம் வரும். அப்ப அந்த ராகு பூஜை செய்யற போது நமக்கு நற்பலன்களை வந்து கொடுக்கும். இதை மட்டும்தான் ஞாயிற்று அந்த ராகு காலத்துல செய்யணும். வேறு எந்த ஒரு நல்ல காரியமும் ராகு காலத்துல செய்யக்கூடாது. சரி, emakandam அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அந்த யமகண்டத்திலையும் நல்ல காரியங்கள் செய்யலாமான்னா செய்யக்கூடாது. அந்த யமகண்டமும் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் வரும், எல்லா நாள்லையுமே வரும். அப்ப அந்த emakandam எந்த நேரத்துல வருதுன்னு பார்த்துட்டு அந்த ஒன்றரை மணி நேரத்துல நாம சுபகாரியங்கள் செய்யறதை வந்து தவிர்த்தரணும். குறிப்பா யமகண்ட நேரத்துல என்ன வேலை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேது பரிகாரம் இருக்குல்ல, அதை மட்டும் பண்ணலாம்.
அது எல்லா நாளும் அந்த யமகண்ட நேரத்தில் பரிகாரம் பண்ணலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ஒன்பது டு பத்தரைக்குள்ள வந்து யமகண்ட நேரம் வரும். அந்த நேரத்தில் கேது பூஜை பண்ணலாம். அது ஒன்றுதான் யமகண்ட நேரத்தில் பண்ணணும், வேற எதுவும் பண்ணக்கூடாது. குளிகை காலம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. குளிகையும் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் வரும், எல்லா நாள்லையும் ஒரு வாரத்தில். அந்த குளிகை காரிய காலத்தில் வந்து நம்ம நல்ல காரியங்கள் செய்யலாம், சுபகாரியங்கள் செய்யலாம். ஆனால் அசுபகாரியங்கள் வந்து எதுவுமே வந்து செய்யக்கூடாது. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிகை காலம் அப்படிங்கிறது எந்த ஒரு செயலும் நாம் செஞ்சோம்னா அந்த செயல் வந்து மறுபடியும் மறுபடியும் நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த குளிகை காலம் வந்து சொல்லும். அந்த காலத்தில் அப்படிதான் நடக்கும். அப்போ நாம் என்ன செய்யலாம்னா, நல்ல காரியங்கள் செஞ்சால் மறுபடியும் மறுபடியும் நடந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் கெட்ட காரியங்கள் செய்கிற போது மறுபடியும் மறுபடியும் அது நடந்துச்சுன்னா நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால தான் கெட்ட காரியங்கள் செய்யக்கூடாது. பொதுவாக இந்த இறப்பு போன்ற காரியங்கள் இருக்குல்ல, யாராவது ஒருத்தர் வந்து இறந்துருவாங்க, அவங்கள இறந்தவங்களை வந்து வெளியே எடுக்கிற நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த குளிகை நேரத்தில் வந்து அந்த சடங்குகள், ஈமச்சடங்குகள்னு சொல்லுவோம், இறந்தவங்களுக்கு செய்யக்கூடிய சடங்குகள், அந்த சடங்குகளை வந்து செய்யக்கூடாது, தவிர்த்தரணும். ஏன்னா அது வந்து கெட்ட காரியத்துக்கு செய்கிற ஒரு இது. அதனால அந்த குளிகை காலத்தில் மட்டும் செய்யக்கூடாது. அதுவுமே அந்த சடங்குகள் செய்கிறதுமே ஒரு நல்ல நேரம் பார்த்து தான் செய்யணும், அதுதான் சரியா இருக்கு. சரி, அப்போ குளிகை காலத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக சொத்துக்கள் வாங்கலாம். அப்போ சொத்துக்கள் வாங்குற போது மறுபடியும் மறுபடியும் நமக்கு சொத்துக்கள் வாங்குறதுக்கூடிய யோகங்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதே மாதிரி நகைகள் வாங்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்கிறோம் இல்லையா, திரும்ப திரும்ப நடக்கணும். அப்படி திரும்ப திரும்ப நடந்தால் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட காரியங்களை மட்டும் அந்த குளிகை காலத்தில் நம்ம வந்து செய்யலாம். செஞ்சால் கண்டிப்பாக நன்மைகளை வந்து கொடுக்கும். சரிங்களா? அர்த்த பிரகடனன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் வந்து தீய காலம்தான், கெட்ட காலம்தான். அதுலேயும் வந்து எந்த ஒரு சுபகாரியமுமே நம்ம செய்யக்கூடாது. அதுவும் டெய்லி ஒன்றரை மணி நேரம் வந்து வரும். அடுத்து காலன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த காலன் அப்படிங்கிற நேரமும் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் வரும். அதுலேயும் வந்து நாம் எந்த சுபகாரியமுமே செய்யக்கூடாது. அப்படி சுபகாரியங்கள் செய்கிற போது அதனுடைய விளைவுகள் வந்து நல்லபடியாக இருக்காது, அது தீய விளைவுகளை வந்து தரக்கூடியதாக வந்து இருக்கும். ஆக பஞ்சாங்கத்தில் பார்க்குற போது, நல்ல நேரம் பார்க்குற போது இந்த அஞ்சு விஷயத்தையுமே கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த அஞ்சு விஷயத்தில் வர்ற அந்த ஒன்றரை மணி நேரம் வீதத்தை நாம் கழிச்சுட்டு இந்த அஞ்சுமே வராத நேரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும்.
அந்த நேரத்தில் தான் நாம் ஒரு நல்ல காரியத்தை வந்து பண்ணணும். ஏன்னா அதுதான் சுபகாரியத்துக்குடைய டைம். இப்போது வெள்ளிக்கிழமை ராகு காலம் வந்து பத்தரை டு பன்னெண்டு வரும். அதே நேரத்தில் அப்போ அந்த பன்னெண்டு டு ஒன்றரை வந்து பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒன்றரைக்கு மேலே வந்து வேறு ஏதாவது வந்துடும், emakandam அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்போ அந்த அது வர்ற நேரம் மட்டும் அதை நம்ம தவிர்த்தரணும். மற்ற நேரங்கள் வந்து சுபகாரியங்களும் செய்யலாம், சடங்குகளும் செய்யலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.